தேர்தல் நெருங்கும் சூழ்நிலையில் தமிழ்நாடு சட்டசபையில் இன்று 2026-27 ஆண்டுக்கான அரசின் இடைக்கால பட்ஜெட்டை அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து வேளாண்மை இடைக்கால பட்ஜெட்டும் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை சந்திக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் அறிக்கை வருகிற 27ஆம் தேதி வெளியாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேர்தல் அறிக்கையை மக்கள் மத்தியில் வெளியிடுவதா அல்லது கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் வெளியிடுவதா என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே நிலவு வரும்போது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் இன்று நிகழ்கிறது. இன்று மதியம் 3:26 மணிக்கு கிரகணம் தொடங்குகிறது. மாலை 5:41 மணிக்கு கிரகணம் அதன் உச்சத்தை எட்டும். இரவு 7:57 மணிக்கு நிறைவடையும். மொத்தம் 4 மணி நேரம் 31 நிமிடங்கள் கிரகணம் நிகழவுள்ளது. இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. திருமணம் செய்வதாக பொய் வாக்குறுதி அளித்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக பெண் ஒருவரால் தொடரப்பட்ட வழக்கு ஒன்றில் குற்றம் சாட்டப்பட்ட நபரின் ஜாமீன் மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள், திருமணத்திற்கு முன்பு ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் முற்றிலும் அந்நியர்களே. அவர்களது உறவு எவ்வளவு நெருக்கமானதாக இருந்தாலும் திருமணத்திற்கு முன்பே அவர்கள் எப்படி உடலுறவில் ஈடுபட முடிகிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. திருமணத்திற்கு முன் யாரையும் முழுமையாக நம்பிவிடக் கூடாது. உடலுறவில் ஈடுபடுவதற்கு முன் அதன் விளைவுகளை சிந்திப்பது அவசியம் என்று கூறினர். பிரதமர் மோடி 2 நாள் சுற்றுப்பயணமாக வருகிற 25ஆம் தேதி மற்றும் 26ஆம் தேதி இஸ்ரேல் செல்கிறார். அமெரிக்க யூத அமைப்புகளின் தலைவர்கள் மாநாட்டில் உரையாற்றிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, பாராளுமன்ற உரை விரைவில் நடக்க இருக்கிறது. யார் இங்கே வருகிறார்? இந்திய பிரதமர் மோடி என தெரிவித்தார். வங்கதேசத்தில் நிலவி வந்த இடைக்கால ஆட்சி முடிவுக்கு வந்துள்ள நிலையில் அந்நாட்டின் இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ் தனது பதவியை நேற்று அதிகாரப்பூர்வமாக ராஜினாமா செய்தார். இதைத் தொடர்ந்து தாரிக் ரஹ்மான் புதிய பிரதமராக இன்று பொறுப்பேற்கிறார். 20 ஓவர் உலகக்கோப்பை முன்னாள் சாம்பியன் ஆஸ்திரேலிய அணி இலங்கையிடமும் தோல்வி அடைந்தது. இதனால் அந்த அணியின் சூப்பர் 8 சுற்று வாய்ப்பு மங்கியது.